ஆ கிளம்பலாம் விக்ரம் என்று சொல்ல அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்பி சென்றனர். ஆனால் அவர்கள் இருவருக்கும் இப்பொழுது தோன்றிய அந்த ஒரே எண்ணம் அவர்கள் மனதை விட்டு விலகாது இதயத்திலேயே இருக்க இருவரும் மாறி மாறி அங்கு விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகளையே பார்த்தவாறே நடந்தனர். அவர்கள் இருவருமே அவர்களை அறியாமல் ஒருவரை ஒருவர் கையை பற்றி கொண்டவாறு அந்த பார்க் முழுவதையும் ஒருமுறை சுற்றி வலம் வந்துவிட்டு தங்கள் காரில் தாஜ் ஹோட்டலை நோக்கி சென்றனர். நேராக ஹோட்டலுக்குள் நுழைந்த விக்ரம் சுரபியை ரூமிற்கு செல்ல சொல்லிவிட்டு கண்ணனை பார்ப்பதற்காக அவர் இருக்கும் ஆபீஸ் ரூமிற்கு செல்கிறான். விக்ரமை அங்கு பார்த்த கண்ணன் ஏற்கனவே அவன் வருகைக்காக காத்திருந்தவர் போல, வாங்க விக்ரம், உள்ள வாங்க என்று சொல்லி மரியாதையுடன் விக்ரமை உள்ளே அழைத்தவன் அவனுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த சேரில் அவனை அமர வைத்தார். அவனுக்கு எதிரே இருந்த சேரில் கண்ணன் அமர்ந்து கொள்ள தனக்கு முன்னால் ஏற்கனவே கொண்டு வரப்பட்டிருந்த பிளாக் டீயை எடுத்து குடிக்க ஆரம்பித்தான் விக்ரம். டீயை குடித்தவாறே கண்ணனை பார்த்தவன், என்ன விஷயம் கண்ணன் என்று கேட்க, நான் முதல்ல நிலைமையை உங்களுக்கு என்னன்னு தெரியப்படுத்துறேன் என்று சொன்னார். ஆனால் அவர் என்னவென்று சொல்லும் முன்பே விஷயம் ஓரளவிற்கு அபினவ் மூலம் விக்ரமிற்கு தெரிய வந்திருந்தது. அபினவ் ஏற்கனவே விக்ரமிற்கு மெசேஜ் செய்திருந்தார். மல்கோத்ரா குடும்பத்தை சேர்ந்த ஒருவருக்கு கண்ணன் மற்றும் அபினவ் பற்றி தெரிய வந்துள்ளது. அவர்கள் மூலம் விக்ரமை தாக்க அந்த நபர் ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றும், விக்ரம் மற்றும் அபினவ் கணிப்பின்படி இதையெல்லாம் சுனில் மல்கோத்ரா தான் செய்துள்ளார், இப்படித்தான் நடக்கும் என்று விக்ரம் ஏற்கனவே முடிவு செய்திருந்தான். அதனால் அபினவ் சொன்னதை கேட்ட விக்ரம் அந்த அளவிற்கு ஒன்றும் அதிர்ச்சியாகவில்லை. சிறிது நேரம் தயங்கியவாறே இருந்த கண்ணன் விக்ரமை பார்த்து, மிஸ்டர் விக்ரம், சுனில் மல்கோத்ரா என்னை நேராக வந்து மீட் பண்ண சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணணுமா? அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிற டைமில் உங்களை அழைச்சிட்டு போய் நான் அவங்கக்கிட்ட உங்களை ஒப்படைக்கணுமா? இந்த மாதிரி தான் அவங்க என்கிட்ட சொன்னாங்க. பட்டு இப்பயும் சரி ஃப்யூச்சர்லேயும் சரி அவங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை. அதனால் நான் அவங்களோட வார்த்தைகளை அலட்சியப்படுத்திட்டேன். விக்ரம் என்ன செய்ய போகிறாருன்னு எனக்கு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களே டைரெக்டாக அவரை சந்தித்து பேசிக்கோங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் மிஸ்டர் விக்ரம் என்று சொன்னான் கண்ணன். ஏற்கனவே அந்த கான்ஃபரன்ஸில் நடந்த அனைத்தையுமே கண்ணன் அறிந்து வைத்திருந்தார். விக்ரம் சுனிலை அடித்தது முதற்கொண்டு அனைத்துமே அவருக்கு தெரிந்தது. அதனால் விக்ரமின் துணை இருக்கும் வரை தன்னை அவரால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு நம்பிக்கையில் பாம்பேயில் சுனிலுக்கு எந்த அளவிற்கு மரியாதை இருந்தாலும் அவரை அலட்சியப்படுத்திவிட்டு விக்ரமிற்கு துணையாக நின்றார். இங்க பாருங்க கண்ணன், நீங்க எதுக்கும் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. சப்போஸ் அவங்களுக்கு நம்ம கிட்ட இருந்து ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அவனே டைரக்டா நம்மளை வந்து பார்ப்பான். பார்க்கலாம் அவன் என்ன செய்யறான்னு. அவனால நம்மளை என்ன செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்றும் ஆகாது, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் என்று சொன்னான் Vikram. Okay mister Vikram, but இதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னா, இந்த சுனில் மல்கோத்ரா அவனோட ஹெல்ப்புக்கு பீகார் மாநிலத்துல பாட்னால இருக்கிற ஜீவன் பரிவாரை கண்டுபிடிச்சிட்டார் போல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த ஜீவன் பரிவார் எனக்கு கால் பண்ணி என்ன இன்னைக்கு நைட் டின்னருக்கு வர சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு என்று கண்ணன் கூறினான். ஜீவன் பரிவாரா என்று விக்ரம் முகத்தை சுளித்தவாறு கேட்டான். காரணம், இதற்கு முன்பு அவன் அந்த பெயரை கேள்விப்பட்டதே இல்லை. மிஸ்டர் விக்ரம், இந்த ஜீவர் பரிவார் ரொம்ப ரொம்ப பெரிய டான், ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு ஆளும் கூட. அங்க அவர் சொல் பேச்சு கேட்டுதான் எல்லா அரசியலும் நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம அவரோட பேக்ரவுண்ட் ரொம்ப பெருசு. அவர் இப்ப வரைக்குமே போலீஸ் லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கிறாரு. ஆனா அவரை கண்ணு முன்னாடி பார்த்தா கூட போலீஸால ஒன்றும் பண்ண முடியாது. Because அதுக்கு அவங்களுக்கு துளியும் தைரியமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சரான அண்ட் பாப்புலரான ஆளு தான் இந்த ஜீவன் பரிவார். அவரை எப்படி இந்த சுனில் மல்கோத்ராவுக்கு தெரிய வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா நம்மளை சமாளிக்கிறதுக்காக அவங்க டைரக்டா போய் அவரை கான்டாக்ட் பண்ணிருக்காங்க. இப்போ ஜீவன் பரிவார் கண்டிப்பா சீக்கிரட்டா நம்மளை ஃபாலோ பண்றதுக்காக ஒரு ஆளை அசைன் பண்ணிருப்பான். இதுல சந்தேகப்படுறதுக்கு எதுவுமே இல்லை என்று கண்ணன் மிக தீவிரமாக கூறினார். ஓஹோ, ஒருத்தனா அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர்றதுக்காக பீகார்ல இருந்தெல்லாம் ஆள் இறக்கிருக்கானுங்க. பரவாயில்லடா விக்ரம், நீ நிஜமாவே வளர்ந்துட்டு தான் இருக்க போல. Super super. கண்ணனை நைட் டின்னருக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு அவர்கிட்ட பேசியோ இல்லை மிரட்டியோ அவங்க மூலமா என்னை பிடிக்கிறதுக்கு அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது என்று யோசித்தான் விக்ரம். அதே சமயம் கண்ணனின் மொபைல் போன் ஒலித்தது. அதில் வந்த நபரை பார்த்த கண்ணனின் முகபாவம் மாறியது. மிஸ்டர் விக்ரம், அந்த ஜீவன் தான் எனக்கு கால் பண்ணிருக்காரு, நான் அவர்கிட்ட என்ன பேசிட்டோம் என்று அவர் கேட்க, நீங்க போனை ஸ்பீக்கர்ல போடுங்க என்று ஒருவித ஆர்வத்துடன் சொன்னான் விக்ரம். அவன் சொன்னது போலவே கண்ணன் ஸ்பீக்கரை ஆன் செய்தார். என்ன மிஸ்டர் கண்ணன் என்று ஆணித்தனமான ஒரு குரல் கேட்டது. பேசுங்க பேசுங்க என்பது போல விக்ரம் சைகை செய்யவும் சிறிது தயங்கியவாறே பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டவாறே, மிஸ்டர் ஜீவன், என்ன விஷயமா எனக்கு கால் பண்ணிருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கண்ணன் கேட்க, என்ன கண்ணா, ஏதோ புதுசா பேசுற மாதிரி எதுக்காக கால் பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறீங்க? அதான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேனே, அதை பத்தி உன்னோட முடிவு என்ன என்று கேட்டான் ஜீவன். அவனது குரலில் ஒருவித திமிர்த்தனமும் மிரட்டலும் ஒரு சேர இருந்தது. இங்கே பி போல்ட், நான் இருக்கேன் என்று விக்ரம் அமைதியான குரலில் தைரியப்படுத்தவும் உடனே கண்ணன் ஜீவன் பரிவார் பேசுவதை சிறிதும் பொருட்படுத்தாது ஒருவித தைரியத்துடன், என்ன சொல்ல வரீங்க ஜீவன், கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுறீங்களா என்று கண்ணன் நிதானமாக கேட்டார். இங்க பாரு கண்ணா, ஆல்ரெடி எல்லாம் தெரிஞ்சும் மறுபடியும் நீ தெரியாத மாதிரி கேட்கிறனா அப்ப நீ இன்னும் எங்க வழிக்கு வரலன்னு தானே அர்த்தம். பரவாயில்ல, நீ எங்களை பத்தி சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் உனக்கு ஃபைனலா ஒரு சான்ஸ் தரேன். அந்த சென்னையிலிருந்து வந்த விக்ரமுக்கு நீதானே இப்போ அடைக்கலம் கொடுத்து உன் கூட வச்சிருக்க.
அவனுக்கு தர அந்த சப்போர்ட்டை நீ கம்மி பண்ணிக்கிட்டனா ரொம்ப நல்லது என்று ஜீவன் கண்ணியமான தொனியில் இதற்கு முன்பு இருந்த கர்வத்தை சற்று குறைத்தவாறு சொன்னவன் சிறிது நேரம் கழித்து, அந்த விக்ரம் சுனில் மல்கோத்ராவை ரொம்ப அவமானப்படுத்தியிருக்கான். இது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. நான் அவருக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். ஸோ நீ ஒழுங்கா அந்த விக்ரமை எங்ககிட்ட ஒப்படைக்கிறது தான் உனக்கு நல்லது என்று ஜீவன் பரிவார் சொல்ல அதை சிறிதும் கண்டுகொள்ளாதவன் போல் கண்ணன் மிகவும் அலட்சியமான குரலில், இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை என்று கண்ணன் மிக கடுமையாக சொன்னார். சாதாரணமாக இருந்திருந்தால் இந்த ஜீவன் பரிவாருக்கு கண்ணன் நிச்சயம் பயப்படுவார். ஆனால் இப்பொழுது அவர் பக்கம் விக்ரம் துணை இருப்பதால் அவனுக்குள் அளவில்லாத தைரியம் இருந்தது. காரணம் விக்ரம் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கைதான். பலமுறை அவர் விக்ரமின் சண்டையை நேரில் பார்த்திருக்கிறார். இறுதியாக ரெட்டி குடும்பத்தை சமாளித்தது அவர் மனதிற்குள் அழியா சின்னமாக இருந்தது. அதனால் விக்ரம் மீது அளவில்லாத நம்பிக்கை வைத்திருந்தவர் மனதளவில் பயப்படாமல் தைரியமாக இருந்தார். இங்க பாருங்க மிஸ்டர் கண்ணன், நான் ஆல்ரெடி உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன். இப்போவும் மறுபடியும் கால் பண்ணி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போவும் நீங்கள் இவ்வளவு திமிர்த்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரி புரிஞ்சிக்காம நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. உங்களை நினச்சி எனக்கு ஒரு பக்கம் கோபமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப பாவமாகவும் இருக்குது. Because நீங்கள் நிலைமை புரியாததுனால தான் ரொம்ப பெரிய சீரியஸான மேட்டரை இவ்வளவு சாதாரணமாக நினச்சி விளையாண்டுட்டு இருக்கீங்க. இதுவே அதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி அசால்ட்டாக இருந்திருப்பீங்களா? இதை பற்றி யோசிச்சாலே எனக்கு உங்களை பார்த்து ரொம்ப பாவமாக இருக்குது. இந்த ரீசனால தான் உங்களுக்கு நான் ஃபைனலாக ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறேன். பட் இதுதான் ஃபைனல். இதுக்கு மேலே நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்க போகிறதில்ல. இன்னைக்கு நைட் வரைக்கும் உங்களுக்கு நான் டைம் தரேன். அதுக்குள்ளே ஏதாவது நல்ல முடிவாக சொல்லுங்கள். நல்ல முடிவுன்னு சொன்னது எங்களுக்கு நல்ல முடிவாக இருக்கணும், உங்கள் சைடுக்கான நல்ல முடிவு இல்லை. புரியுதா கண்ணன்? விக்ரம நீங்களே எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா நல்லது. இல்லாட்டி நாங்களே ஆள் வச்சு கடத்துகிற மாதிரி இருக்கும். எப்படி உங்களுக்கு வசதி? நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க என்று ஜீவன் மிரட்டலாக சொல்ல, ஆரம்பத்தில் தன்னை சமாதானப்படுத்தும் வகையில் ஜீவன் பரிவாரின் பேச்சு இருந்தாலும் இறுதியாக அவரது பேச்சு மிரட்டலான தொனியில் தான் இருந்தது. இருந்தாலும் கண்ணன் அதை சிறிதும் கூட சட்டை செய்யாது. இங்க பாருங்க ஜீவன், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன், உங்களுக்கும் விக்ரமுக்கும் நடுவில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை நீங்களே டீல் பண்ணிக்கோங்க. நடுவில் என்ன எதுக்காக மிரட்டிட்டு இருக்கீங்க என்று கொஞ்சம் கோபமாக பேசினார் கண்ணன். இங்க பாரு, நான் இப்போ கரெக்டா மல்கோத்ரா ஃபேமிலி ஹோட்டலில் தான் இருக்கேன். இங்க ஒரு சின்ன ட்ரிங்க் பார்ட்டி போயிட்டு இருக்கு. ஸோ நீ என்கிட்ட ஏதாவது டீல் பத்தி பேசணும்னு நினைச்சனா எங்க கூட வந்து பார்ட்டியில் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம அங்கே வச்சு டீல் பேசிக்கலாம். நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்று சொன்ன ஜீவன் போனை கட் செய்தான். போன் கட்டானதும் கண்ணன் விக்ரமை பார்த்து, மிஸ்டர் விக்ரம், நம்ம இந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்றது? இந்த ஜீவன் பரிவார் பார்க்கறதுக்கே ஆளு டிராகனும் காண்டா மிருகமும் ஒன்னா சேர்ந்த அரக்க மாதிரி இருப்பான். இவனை நம்ம எப்படி சமாளிக்கிறது? இப்ப என்ன பண்றது என்று கண்ணன் மிகவும் பணிவுடன் கேட்டான். ஒண்ணுமே இல்லை கண்ணன், இப்போ நம்ம டைரக்டா அந்த ஜீவன் சொன்ன மல்ஹோத்ரா ஹோட்டலுக்கு போக போறோம். அங்க அந்த ஜீவன் பரிவாரை மீட் பண்ண போறோம், சிம்பிள் என்று விக்ரம் மிகவும் கூலாக சொன்னான். அவன் எதற்காக இப்படி பேசுகிறான் என்பதை புரிந்து கொண்டவன், ஓகே மிஸ்டர் விக்ரம் என்று சிரித்து கொண்டே சொன்னார். அங்கிருந்து கிளம்பிய விக்ரம் தனது போனில் சுரபிக்கு தான் வெளியே ஒரு வேலையாக செல்ல இருப்பதாகவும் அவளை ரெஸ்ட் எடுக்கும்படியும் சொல்லியும் மெசேஜ் ஒன்றை அனுப்பிவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றான். அப்பொழுது கண்ணன் ஏற்கனவே அவருக்கென்று பிரத்யேகமாக வைத்திருந்த பிளாக் பெல்ட் டீமை அழைத்து வந்திருந்தார். அவர்கள் அனைவருமே இப்பொழுது கண்ணனுடன் வந்து ஜாயின் செய்து கொண்டனர். ஒரு காரில் விக்ரம் லம்போ செல்ல, இன்னொரு காரில் கண்ணனும் அவனுக்கு பின்னால் இருந்த அவனுடைய பிளாக் பெல்ட் டீமும் என அனைவரும் அங்கிருந்து கிளம்பினர். அதே சமயம் இங்கே சுனில் தனக்குள் இருந்த அவமானமான உணர்வையும் விக்ரம் மீது இருந்த கோபத்தையும் கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியாமல் தனக்குத்தானே ஒரு ஒயின் கிளாஸை கொண்டு தலையில் அடித்து கொள்ள ஆரம்பித்தான். அதை கவனித்த ஜீவன் பரிவார் அவனின் கைகளில் இருந்த கிளாஸை பிடுங்கிவிட்டு அவனிடம், சுனில், எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு என்று அவனது தோள்களை பிடித்து கொண்டு கேட்க, இல்ல ஜீவன், என்னால் இதை கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப லோக்கலான ஒரு ஆளாக தான் இருந்தான் அவன். ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தன் இந்த பாம்பே சிட்டிலேயே எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிற என்ன அத்தனை பேர் முன்னாடி எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்திட்டான். என்னால் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. அவனை நான் நினைச்ச மாதிரி பழி வாங்காம என்னால் நிம்மதியா இருக்கவே முடியல. அதுவரை நான் எப்படி என்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்றது, என்ன பண்றதுன்னு எனக்கு சுத்தமா தெரியல என்று சொன்னவன் மீண்டும் அங்கிருந்த பியர் பாட்டில் ஒன்றை எடுத்து தனது தலையில் அடிக்கப் போனான். அப்பொழுது அதை தடுத்த ஜீவன் பரிவார், என்ன சுனில், உங்களுக்கு இதுதான் பிரச்சனையா? அதுக்காகவா நீங்க இந்த மாதிரி எல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். என்னால கண்டிப்பா இது அசால்ட்டா சமாளிக்க முடியும். என்னை பத்தி உங்களுக்கு தெரியும் தானே? நான் சொல்லிதான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லையே. அங்க பீகார் ஃபுல்லாவே என் கண்ட்ரோல் கீழே தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒட்டுமொத்த அரசியலும் என்னோட விரல் அசைவில் தான் மூவ் ஆகிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளு நானு. அப்படிப்பட்ட என்ன ஆஃப்டர் ஆல் ஒரு லோக்கல் பர்சன் இந்த விக்ரம் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்று ஜீவன் கேட்க, சுனில் தலையை குனிந்தவாறே விக்ரம் மீது இருந்த தனது கோபத்தை கைகளை இறுக்கி மடக்கி பிடித்தவாறு கண்ட்ரோல் செய்து கொண்டிருந்தான். அதை கவனித்த ஜீவன் பரிவார் அவனிடம், நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. நான் சொன்னதை பத்தி கொஞ்சம் யோசிங்க என்று முகத்தை காட்டமாக வைத்து சொன்னான். அதன் பிறகு ஜீவன் பேசியதை பற்றி யோசித்து பார்த்த சுனில் மல்கோத்ராவின் மனது லேசாக மாற ஆரம்பித்தது. தன்னுள் இருக்கும் கோபத்தை அவன் மெதுமெதுவாக கண்ட்ரோல் செய்ய ஆரம்பித்தான். காரணம், ஜீவர் பரிவார் சொன்னது போலவே நிச்சயம் விக்ரமை பழிவாங்கி விடுவான் என்று அவன் நூறு சதவீதம் நம்பினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.